ஒட்டுமொத்த தூய்மை பணியாளர்களையும் நடு ரோட்டில் ஊழல் பண்ணலாங்க, மக்களை சாவடிச்சு ஊழல் பண்ணக்கூடாதுங்க. கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் விடுதலை சிறுத்தை இயக்கங்களும் இந்த மக்களுக்காக வந்து நிக் கொரோனா டைம்ல நம்மளாம் வீட்டுக்குள்ள முடங்கிட்டு போது ரோட்ல இறங்கி பெரிய அராஜகத்தை நிகழ்த்திட்டு இருக்கிறது எங்களுடைய கடுமையான ஒரு மனம் வலியோடு பேசிட்டு இருக்கோம் நாங்கள். இதுதான் வந்து நாங்கள் பேசின அந்த நாலு தோழிகளும் சொன்னது, எங்கள் சகோதரிகளும் சொன்னது. அண்ணா, நாங்கள் வந்து எங்கள் ப எங்கள் வீட்டில் வாடகைக்கெல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, எங்களுக்கு வந்து எந்த இடத்துக்கு போகிறதுக்கு நாதி இல்லை. மாண்பு முதலமைச்சரை பார்க்கணும்னு நினைக்கிறோம், அமைச்சர்களை பார்க்கணும்னு நினைக்கிறோம், ஆணையரை பார்க்கணும்னு நினைக்கிறோம், யாருமே எங்களை பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஒரு பிரைவேட் கம்பெனியை போய் பார்க்க போகணும்னு சொல்கிறாங்க. பிரைவேட் கம்பெனி யார்? பதினாறு வருஷமாக வேலை பார்த்த ஒரு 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 தொழிலாளர்களை ஒரு பிரைவேட் கம்பெனியை பார்க்க போகணும் ஒரு ஆணையர் எப்படி சொல்ல முடியும்? ஸோ சட்டப்படி இந்த ஆட்சி நடக்கலை. இந்த விஷயத்தில் நாங்களும் வந்து கடுமையாக சட்ட போராட்டம் கொண்டு போடுவோம். எங்கள் தலைவர் இந்த விஷயம் நேற்றுலேருந்து கேள்விப்பட்டு ஒரு நாலஞ்சு நாளாகவே ரொம்ப வருத்தத்தில் இருந்து இமீடியட்டாக வந்து பார்க்க போகணும்னு சொன்னாங்க. கூடிய விரைவில் தலைவரை டிஸ்கஸ் பண்ணி தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை தமிழக வெற்றி கழகம் முன்னெடுக்கணும்னு இப்போ தான் பொதுச் செயலாளரும் வந்து பதிவு பண்ணார். அதை நாங்கள் வந்து பதிவு பண்ணுறோம்.
சார் சார் இப்போ பத்து நாள் ஆயிருக்கு.
சார் இப்போ அவங்களுக்கு அவங்க குழந்தைங்களுக்கு வந்து
பத்து நாள் ஆயிட்டு இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, தலைமையில் வந்து இங்கே இருக்கிற உங்க நிர்வாகி யாரும் வந்து பார்க்கலன்னு அவங்க பேர் சொல்கிறாங்க.
இல்லை, நிர்வாகிகள் ஏற்கனவே வந்து முதல் நாள்லேருந்து பாரதி சாரோட வந்து தொடர்பில் இருந்துட்டு இருந்தோம். ஏன்னா அவங்க வந்து நியாயமாக வந்து ஒரு உண்ணாவிரதம் இருந்து கோர்ட்லேருந்து ஆர்டர் வாங்கிட்டு வந்து அவங்க சொன்னது, அவங்க சகோதரிகள் சொன்னாங்கன்னா, அண்ணா என்னுடைய சம்பளம் மட்டும் எனக்கு முக்கியம் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேருக்கும் எல்லாருக்கும் நியாயம் கிடைக்கணும், தமிழகம் முழுவதும் இது வந்து எல்லா மாநகராட்சியிலும் கிடைக்கிறது. அதாவது ஊழல் பண்ணலாங்க, மக்களை சாவடிச்சு ஊழல் பண்ணக்கூடாதுங்க தான் எங்களுடைய கோரிக்கை. நீங்கள் என்ன வேணால் ஊழல் பண்ணிட்டு உங்கள் குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவாங்க. ஆனால் மாநகராட்சியில் எல்லாத்தையும் ப்ரைவேட் ஆக்கி அந்த ப்ரைவேட்டில் இருக்கிற பதினாறு பதினாறு வருஷம் இருபது வருஷமாக வேலை பார்த்தவங்கள நீ அங்கே தான் போய் வேலை பார்க்கணும்னு சொல்கிறது அடிப்படை உரிமை வந்து மறுக்கப்பட்டிருக்கு. அரசியல் அமைப்புடைய உரிமை இங்கே மறுக்கப்பட்டிருக்கு, தொழிலாளர்களுடைய சட்டம் உரிமைப்பட்டிருக்கு. இதில் வந்து எங்களுடைய வேண்டுகோள், கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் விடுதலை சிறுத்தை இயக்கங்களும் இந்த மக்களுக்காக வந்து நிற்கணும். இதில் அரசியலோ இதில் கூட்டணியோ தேர்தலோ தயவு செஞ்சு தூக்கி போடுங்க.
சார் இப்போ
இதுதான் தமிழக வெற்றி கழகம் நாங்கள் கேட்குறோம். இந்த ஒரு விஷயத்தாச்சும் அரசியலை தூக்கி போடுங்க.
சார் இப்போ
எல்லா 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 விஷயத்திலும் எதிர்த்து நிற்கிறோம். ஆனால் தூய்மை பணியாளர்களுக்காக, அதுவும் கொரோனா டைமில் நம்மளாம் வீட்டுக்குள்ளே முடங்கிட்டு போது ரோட்டில் இறங்கி எந்த இன்ஃபெக்ஷன் வந்தாலும் பரவாயில்ல நின்று தன்னுடைய உயிரையும் மாற்றினவங்க ரெண்டு பேர் தான். ஒன்று டாக்டர்ஸ், செவிலியர்கள், இன்னொன்று தூய்மை பணியாளர்கள். இந்த மூணு பேர் தான். இன்னும் அந்த டாக்டர்ஸுக்கு வந்து பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த தூய்மை பணியாளர்கள் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து இந்த வேலையை நமக்காக செஞ்சிருக்காங்க. மாண்புமிகு முதலமைச்சருடைய கடிதமே அதை செய்து, அவர் என்ன கடிதம் அன்னைக்கு கொடுத்தாரோ அந்த கடிதப்படி இந்த அரசு பொறுப்பேற்கணுங்கிறதா எங்களோட வேண்டுகோள். பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கமிஷனருக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறார்.
வணக்கம். கடந்த பத்து முதல் பன்னெண்டு ஆண்டுகளாக என்யூஎல்எம் திட்டத்தின் சென்னை மாநகராட்சிக்கு தற்காலிக தூய்மை பணியாளராக பணியாற்றி வந்த பன்னெண்டாயிரம் பேரை திடீரென்று பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று பணி நீக்கம் செய்திருப்பது மிகுந்த வேதனை அளிப்பதாக உள்ளது. இந்த தூய்மை பணியாளர்கள் அனைவரும் சீன பிரதமர் வருகை, வர்தா, நிவர் ஆகிய புயல்கள் மற்றும் கொரோனா பேரிடர் போன்ற பல்வேறு நெருக்கடி மிகுந்த காலகட்டங்களில் காலகட்டங்களில் தூய்மை பணியாற்றியுள்ளார்கள். அது மட்டுமன்றி இவர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் பட்டியலின வகுப்பை சேர்ந்தவர்கள் என்பதை தங்களின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். இவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற வழக்கு சென்னை உயர் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் பொழுது பணி நீக்கம் செய்திருப்பது நல்ல நிர்வாக நடைமுறை அல்ல என்று தெரிவித்துக் கொள்ளும் அதே வேளையில் இவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் அறம் திறம்பட ஆற்றிய பணி கருதி பன்னெண்டாயிரம் பேரையும் மீண்டும் பணியில் அமர்த்திடுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உயர் நீதிமன்றத்தின் வழக்கின் முடிவிற்காக காத்திராமல் இவர்கள் அனைவரையும் பணி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
Behindwoods Gold Medal November முப்பது சென்னை ட்ரேட் சென்டரில் நடைபெற உள்ளது. டிக்கெட்டுகளை இலவசமாக பெற ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. டிக்கெட்ஸ் நைன் வெப்சைட்டை விசிட் பண்ணுங்க.